சூப்பர்.
கூட வந்த ஃப்ரெண்டே வந்து துடுப்பு வாங்கி அந்த அண்ணன்கிட்ட நான் ஓட்டுறேன்னு சொன்னான். ரொம்ப சுத்து சுத்துன்னு சுத்த விட்டுட்டாங்க எங்களை.
தமிழ்நாட்டின் நயாகரா பாருங்க. ஐயோ, ஞாயிற்றுக்கிழமை செம கூட்டம்.
பெரிய மீன் பாருங்க. இந்த மீன் எப்படி பார்த்தாலும் ஒரு 2-2.5 கிலோவுக்கு மேலே வரும். ஃபைனலாக ஒரு மீன் எடுத்துட்டேன், 2.5 கிலோவுக்கு மேலே சமைக்கிறோம். ஃபைனலாக ஜம்முன்னு ரெடி பண்ணியாச்சு. வாங்க, நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க மறக்காமல் Salem Sudhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to Salem Sudhan YouTube channel.
காலையில் 9 மணி ஆயிடுச்சு. இப்போ ஒகேனக்கல் கிளம்புறோம். எத்தனை மணிக்கு போகிறோன்னு தெரில. இதோ அங்கே 2 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. ஒருத்தன் சாப்பிட்டுட்டு போயிருக்கான். நாங்கள் 2 பேரும் இங்கே நிற்கிறோம். காலையில் இப்போ கிளம்பிட்டு அங்கே போய் பார்க்கலாம் என்ன இருக்குது.
என்னடா இது மிஸ்கின் ஃபேன் அவரு.
ஒரு இடத்துக்கு போனால் சீக்கிரமாக போகணும். தான் நிற்கிற இடத்துலலாம் பிளே ஸ்டாப் போடுறது தான் அவன் தான். இப்போ மணி 10:30 ஆகுது. இன்னும் அங்கே போய் எவ்வளோ நேரம் ஆக போதோ, இன்னும் எப்போ எவ்வளோ தூரம் சுற்றுறதோ, என்ன செய்யறது, ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம வந்து ஆல்ரெடி
செலிப்ரிட்டி திவாகர் அண்ணன் வந்திருக்காரு, பார்த்துக்கோங்க. போயிட்டே இருங்க. பாருங்க ட்ரெண்டிங், இவர் தான் ட்ரெண்டிங் ஸ்டார். ஓகேங்களா? இந்த பையன்தான் எல்லாத்துக்கும் காரணம் இந்த பையன்தான்.
ஸ்கூல்ல பாத்ரூம் போயிட்டு வந்துடலாமா?
அது நைட்டு 1 o'clock தான், 1 o'clock தான் திறந்துருக்கணும்.
காய்ஸ்,
ஒகேனக்கல் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒகேனக்கல் என்ட்ரி. காலைல சீக்கிரமாக வாடான்னு இப்போ வந்திருக்கானுங்க. இப்போ போய் பாருங்க, இங்கே எவ்வளோ பஸ்ஸு நிற்கிது. இந்த கூட்டத்துக்கு நடுவில் சமைச்சு சாப்பிட்டு போகிறது. லெஃப்ட் சைடு வளைக்கணும், பார்த்துக்கோ. அந்தாண்ட போனோம்னா நம்ம மேட்டூர் முதலப்பண்ணைக்கு தான் போகணும். என்னது?
உங்க பண்ணிக்கா
ஆ
இங்கேயே கார் நிறுத்திட்டு போகணும் ப்ரோ.
முதல்ல கொட்டையில
ஆ ஆமாம், உள்ளே போ, போயத்துக்கலாம், போ போ போ, பார்த்துக்கலாம்.
போவோம்.
இவ்வளோ பாருங்க. ரைட் சைடு போனால் முதல்ல பண்ண நேர் தான் போ, கரெக்டாக தான் போ.
செல்ஃபி வீடியோ எடுங்கண்ணா. நீங்க ஏன் முதல்ல பண்ணிக்கு?
இந்த பார்க்கிங் தனியாக 50 ரூபா நம்ம கொடுக்கணுமா?
வந்ததுலேருந்து போட்டால் வந்தோம். ஒகேனக்கல் வந்தாச்சு.
அது வந்து 100 ரூபாய். ஆனால் பார்க்கிங் அந்த இல்லை, இங்கே தனியாக அதுக்கப்புறம் ஒரு 50 ரூபா கொடுத்து ஒரு கார் நம்ம கூட ஒருத்தர் டைம் இருக்காரு.
உள்ளார பார்க்கிங் ஏரியா. இந்த பார்க்கிங் ஏரியா முடிச்சிங்கன்னா அங்கே உள்ள 50 ரூபாவாம். அங்கேருந்து போனோம். இப்போ நேராக போகிறோம். ஆள் பார்த்துருக்கானுங்க. திவாகரன் எல்லாம் செய்வார்.
ஏய், அதே மாதிரி பேக், அதே மாதிரி.
அப்படியே பாருங்க பேக்கு, அதே மால்மன் டிஷர்ட்டு.
ஏன்டா அப்படியே இருக்கு? வாழ
<laughs> அதான்
ஞாயிற்றுக்கிழமை செம கூட்டம். ஏ உன் போல் நேரா. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணி கிளம்பி இப்போ 11 மணி, இப்போ 12 மணி இவனுங்க கூட வந்து இன்னும் இவங்க கூட தான் இப்போ இவர் தான் எங்களுக்கு வந்து மசாஜ் பண்ணுறாராம். அதுக்கு காசு ரெடி பண்ணது நம்ம ராஜன் திவாகர் அஸ்வின் ராஜ் வந்திருக்காரு.
போன வடை
செம்ம எக்ஸ்பீரியன்ஸு, சுற்றுறது எல்லாம் ஜாலியாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா பாருங்க, ஜாலியெல்லாம் போர் அடிக்குது, கடுப்படிக்குதுங்கிறானுங்க.
ஜாலியெல்லாம் இல்லைங்க, கடுப்பா இருக்கு.
பார்ட் 1 பார்ட் 2லாம் இல்லைங்க, நம்ம ஒரே இதில் போடுறோம்.
வரும் வரும்.
அந்த பாருங்க, இந்த பையன் தான் இன்னைக்கு வந்து விழாக்கா ஆகிட்டு இருக்கான். சரிங்களா? மீன் வாங்கி கொடுத்து மீன் வாங்கி சமைக்க போகிறோம்.
மீன் வாங்கி கொடுத்து மீன் படியாக போறாரு சுரேஷ்.
வந்து போனோம்னா மெயின் அருவிக்கு போகலாம். நேராக போனால் நாங்கள் இப்போ லெஃப்ட் அப்படியே கட் பண்ணி இந்த மீன் வாங்கி கொடுத்து சிக்கன் வாங்கி கொடுத்து சமைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
ஆயில் மசாஜ்.
ஏன்னா நம்ம போயிட்டு வரதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிரும். அதுக்குள்ளே அவங்க சமைச்சு வச்சுருவாங்க.
அங்கே மீன் வாங்கி இங்கே சமைச்சு சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுட்டோம். இப்போ மீன் கடை இது, மீன் மார்க்கெட்டு. மீன் வாங்கி கொடுத்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு கோழி கறி வேணா கோழி கறி, மீன் மீன். அண்ணா கோச்சிக்கிறாருங்க.
பாறை ஜிலேபி மீன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இந்த அக்கா தான் நம்மளுக்கு சமைச்சு தராங்க. மீன் கோழிக்கறி
மீன் குழம்பு, மீன் அங்கே போய் வாங்கிக்கலாம், மீன் அங்கே போய் வாங்கிக்கலாம். இங்கே மீன் வாங்கியாச்சு, 1 கிலோ சிக்கன் வாங்கியாச்சு.
இருந்து பக்கத்துலேயே ஒரு மீன் கடை இருந்தது. அந்த மீன் கடையில் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு 1 கிலோ வாங்கிட்டு, அதுக்கப்புறம் இப்போ இந்த மீன் ஒரு பெரிய மீனாக இருந்தது. இந்த மீனை வாங்கிட்டு அதை சமைக்கிறதுக்கு கொடுக்க போகிறோம். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் தொடராருல இந்த அண்ணன் 2.5 கிலோ மீனுங்க பார்க்குறோம். செம்மையாக சமைக்கும்.
எவ்வளோ கிலோ?
500 வருது. இல்லை வேற வாங்கிக்கலாமா? இல்லை இதை எடுத்துக்கலாமா?
இல்ல பெருசு ஒன்று எடுத்துக்கலாமே, பெருசு ஒன்று எடுத்துக்கலாம்.
500 ரூபாய்க்கு வாங்கினோம். அதை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு 80 ரூபாய் வாங்கினாங்க. அதையும் ஷேர் பண்ணுறது தான் இந்த எல்லாமே. இப்போ இதை க்ளீன் பண்ணி இவங்க வெட்டி கொடுத்துட்டோம்னா இதை அவங்க மசால் பண்ணி நம்மளுக்கு சமைச்சு கொடுத்துருவாங்க.
என்ன வீடியோ எடுக்க சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருக்காங்க.
ரெயின்போ சுரேஷ்.
வாங்கி கொடுங்க. இந்த மீன் சரி கொடுன்றீங்க இல்லைங்களா?
கடைசி வரைக்கும் என்ன போட்டிங் கூட்டு போக மாட்டாங்க போல இருக்கு இவனுங்க. எங்க பார்த்தாலும் மீன் கடை.
நீங்க செய்ய சொன்னீங்கன்னா
எப்ப பார்த்தாலும் கையில தூக்கி வச்சுட்டே இருக்காரு போன.
சாப்பாடு செய்ய சொன்னீங்கன்னா மொதல் காசு பேசிட்டு செய்ய சொல்லுங்க. நாங்கள் 900 ரூபாய் சொன்னோம், 1000 ரூபாய்க்கு வந்தாங்க. இப்போ 1100 ரூபா கேட்குறாங்க. அதெல்லாம் போடாத, என்ன தான் இருந்தாலும் என்ஆர்ஐ இவர் ஆக போறாரு, அதனால இவர் கொடுக்குறாரு. இதே தனியாக வந்தால் நாங்கள் மாட்டிக்குவோம்ல, சரிங்களா? இவர் தான் இவர் எங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு காசு கொடுத்து எங்களை கூட்டிகிட்டு வந்து குளிப்பாட்டி விட்டு கூட்டிகிட்டு போறாரு.
கடைசி
இடம் சமைச்சு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இதே எண்ணெயெல்லாம் நம்மளுக்கு நல்லா இருக்குன்னா சமைச்சு இந்த இடத்துல கொடுத்துருவாங்க. நம்ம சாப்பிட போகிறோம். பாருங்க பாட்டி, இது சமைச்சு நீங்கள் தரது எவ்வளோ வாங்குறீங்க? நீங்கள் சமைச்சு இது கொடுக்கறதுக்கு மட்டும் எவ்வளோ?
குழம்புக்கா?
ஆ,
குழம்புக்கு 200 ரூபாய்.
200 ரூபா உங்கள் கூலி மட்டும். பொருள்லாம் கொடுத்துட்டா 200 ரூபா கொடுப்பீங்க. ஆ, இது என்ன மீன்?
இது வந்து ஜிலேபி.
ஜிலேபி.
எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க? எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க?
40 வருஷம்.
40 வருஷமா? இங்கேயேவா?
அங்கெல்லாம் கீழே இருந்தாங்க, நாங்க இருந்தோம், அங்க இருந்தோம்.
ஆ
எல்லாம் கீழே போய் எப்செட் பண்ணிட்டாங்க. அது போய் இது மாசத்துல வந்தா ஒரு வருஷம் ஆச்சு நாங்க வெளியே வந்து.
ஒரு வருஷம் ஆச்சு.
இங்கே தண்ணியெல்லாம் இந்த பக்கம் வராதா?
தண்ணி வந்து திடீர்னு தண்ணி இது இந்த மஞ்சமலை டேம் தண்ணி.
ஆ, யார் சார் நம்பர் வாங்கின? அவங்க நம்பர் வச்சிருக்கடா.
ஆ, இருக்கு இருக்கு.
சரி போலாமா?
அவர் எல்லா நம்பரும் வச்சிருப்பாரு.
சிக்கன் வந்து மீடியமாக சைஸில் வச்சு கிரேவி பண்ணி சொல்லியாச்சு.
ஆ,
மீன் குழம்பு வைக்க
தண்ணி திறந்து விட்டாங்களாம். இன்னையோட லாஸ்ட் நாளைலேருந்து போட்டிங் கிடையாது. இப்போ போட்டிங்க்கு 1500 ரூபா 4 பேத்துக்கு. 45 நிமிஷம்,
1.5 மணி நேரம் ப்ரோ.
1.5 மணி நேரம்.
இதோ போட்டுருங்க. என்ன பண்ணலாம்?
என்னண்ணா பேசுறீங்க? எனக்கு பிடிச்ச மாதிரி தானே பேச முடியும். உனக்கு பேசுற, நீ பேசுற.
பயங்கரமான ஸ்கேமுங்க. 1500 ரூபா கூகுள் பே பண்ணால் 50 ரூபா கமிஷன். ஏ, இங்கே தான் உக்காரணும், எங்கடா போறீங்க? என்னன்னே தெரியாமல் போயிட்டு இருக்கிறோம்.
ஐயோ,
பண்ணு நல்லா எதுல திரும்புவா?
தண்ணி அதிகமாக இன்னைக்கு நைட்டு தண்ணி அதிகமாக திறந்து விட்டுருவாங்களாம்.
இங்க தண்ணி நிறைய.
ஸோ நாளையில
கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்
இங்கே என்ட்ரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே பண்ண முடியும். இப்போ நம்ம இதுக்கு கீழே நின்று என்ட்ரி பண்ணணும்.
டிக்கெட் கடா.
என்ட்ரி பண்ணி முடிச்சுட்டு தான் நம்ம உள்ளே போக முடியும்.
கவர்மெண்ட்
போட் ஹவுஸ் போகணும்னு நினைக்கும் போது அந்த கீழே வந்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்லிப்பு தருவாங்க 1500 ரூபாய்க்கு. அதை நீங்கள் வாங்கிட்டு இங்கே கீழே வந்தீங்கன்னா இங்கே அவங்க மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா தான் அந்த சேஃப் ஜாக்கெட்டோட சேர்த்து இந்த ஸ்லிப் ஒன்று தருவாங்க. இதை தந்தால் தான் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போக முடியும்.
நம்ம அந்த கரையிலேருந்து நம்ம ஃபுல்லாகவே லைவ் அந்த ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது வாங்க முடியும். மறக்காமல் இது வாங்காமல் போக முடியாது. இருந்தாலும் உங்களுக்காக நான் சொல்கிறேன், இந்த வாங்கினீங்கன்னா மட்டும் தான் போட முடியும். எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு நீங்கள் சொல்லி தான் இது பண்ண முடியும். 4 பேர்த்துக்கு தான் ஒரு பர்சல்னு தருவாங்க. அதில் தான் நம்ம போகலாம். வாங்க, இப்போ நம்ம அங்கே போயிட்டு அந்த அந்த இடத்துல இருந்து நம்ம இப்போ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறது. நான் இதுதான் மொதல் தடவையாக நாங்கள் வரோம். நான் உங்களுக்கு கிளியராக காட்டலன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை கூட்டங்கிறத பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த கூட்டத்தில் நாங்கள் எப்படிடா நம்ம போகிறதுங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கு நம்ம இது பண்ணணும். எக்ஸ்ட்ரா நம்ம அங்கே பார்க்கும்போது அவங்களுக்கும் அமௌண்ட் தர மாதிரி இருக்குங்க. இங்கே ஃபுல்லாகவே அமௌண்ட் மட்டும்தாங்க போகுது.
வந்து செக்கிங்
அவர் சேனலுக்கே அவர் கேமராமேன் தான் தெரியுமா?
என் சேனலுக்கும் நானே எடுத்துக்கிறேன், மற்றவன் சேனலுக்கும் நான் தான் எடுக்கணும். என்ன பண்ணுறது?
இங்கிருந்து எங்க கூட்டு போவாங்க போட்டிங்க்கு?
இப்போதான் இங்கேருந்து நம்ம நேராக கர்நாடகா பார்டர் போவோம்.
இந்த டோக்கன் தரணும்.
அப்படியா? இதுக்கா?
ஃபஸ்ட்டு தடவை இந்த மாதிரி போட்டிங்
ஏய்
அண்ணா என்னடா ஒரு பக்கமா போகுது?
அப்படி போனதான் ஓட்டுவாரு.
தண்ணி ஓட்டுறது.
நேரம் வருதா?
வந்து வியூ செம்மையாக இருக்கு. இங்கேருந்து பாருங்க அந்த இடம்லாம் எவ்வளோ அழகாக வச்சிருக்காங்கன்னு.
என்னடா இது?
என்ன அழகு, தமிழ்நாட்டின் நயாகரா. பாருங்க, ஐயோ செம்ம எஃபெக்ட், செம்ம ஜாலி. இங்கேருந்து போட்டிங்க்கு வந்தோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இந்த இவ்வளோ கூட்டத்தையும் மீறி தான் நம்ம போகணும். நீ 4 மணி
ஓட்டு தாக்கு. செம செம செம. வா அப்பா
தண்ணி வந்துட்டு இருக்கிற தண்ணி
என்ன சபரி
உள்ள வாடா சார், உள்ள
சபரி சபரி
அல்ல விட்டுருடா.
இன்னும் கொஞ்சம் போ, அங்க போடா.
சாய் சாய் அங்க கூப்பிடுறாங்க பாரு.
ஏய் செத்து போயிருவ.
போதும் போதும் விடு.
ஏய் சாய் விளையாடுறல.
அடி அங்க பாரு.
ஏய் மண்டையை அடிச்சிருந்தா தானே பாடுறா. சாய வேணாம் மாட்டேன் தானே வாடா சாய்.
சாய் வேண்டாமா?
ஆமாடா சாய் கூடாதுன்றாரு.
சாய கூட சொல்லிட்டு இருக்காங்கடா சாய்.
இல்ல மாங்காவே வாங்கலாம்.
இப்போ நடு சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடணும்னு நினைக்கும் போது இந்த
அப்படியே ஒண்ணு எடுங்கக்கா. மாங்காய் ஒண்ணு,
இல்ல இல்ல அவ்வளோ வேணாம்,
மாதிரி
வெள்ளரிக்காய்
ஆத்துக்குள்ளேயே கடை வச்சிருக்கிறாங்க.
வெள்ளரிக்காய் வேணாம். இப்போ ஆயில் மசாஜ்
2-3 கடை அப்படியே
மாங்காய் ஆமா
வெள்ளரிக்காய்
நடமாடும் கடைகள்னு சொல்ல
அதெல்லாம்
தேவையில்லை நமக்கு.
மாதிரி அக்கா அவங்க பையனோட இந்த பழங்கள்லாம் தராங்க.
சாப்பிடுவோம். வெள்ளரிக்காய் வேணுமா?
30 ரூபா ஒரு பட்டங்கிறது நல்லாயிருக்கு.
வெள்ளரிக்காய் வாங்க போதும்.
கூகுள் பே யூஸ் ஆகுதுங்க, அதுதாங்க பெரிய விஷயமே எங்களுக்கு.
கைஸ் நடு கடல்ல நிக்கிற மாதிரி ஒரு
அங்கேயே யூஸ் பண்ணிட்டு டிஜிட்டல் இந்தியா.
டேய் தம்பி, உன் வயசு எத்தனை? 9 வயசு. உனக்கு நீச்சல் தெரியும் தானே? இந்த எருமை வயசாகுது எங்களுக்கு, யாருக்கும் நீச்சல் தெரியாது.
எருமை வயசு
தியாகுங்கிற ஒருத்தனை நாங்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அவன் மட்டும் வந்திருந்தானா எங்களுக்கு சூப்பராக
கோவில்பட்டி போயிட்டாரு.
இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இருந்திருக்கும், இல்லை ஃபன் அதிகமாக இருந்திருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஃபன் அதிகமாக இருக்கும், கலாய்ச்சல் அதிகமாக இருக்கும்.
இங்கே இருக்கிறதுலே எங்களுக்கு ஜாலியாக இருக்குது.
என்ன நடுவோம் அண்ணா, இதை கொண்டு நான் அப்படியே கொண்டு தள்ளிட்டு வரேன்.
இன்றைக்கி இங்கே வந்தது எல்லாமே போனது எல்லாம் வந்ததெல்லாம் சூப்பராக இருந்தது.
என் பக்கம் தள்ளலாம்ல இங்க இருந்து.
இப்போ நீங்கள் இந்த பரிசலில் வரும்போது இந்த கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கரையில் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, இந்த பக்கம் இருக்கிறது தமிழ்நாடுன்னு வரும்.
எவ்வளோ வருதோ அதுக்கு
இது வந்து மணல் திட்டு. இங்கேருந்து நம்ம குளிக்கிறதுக்கு அந்த ஆழம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. இறங்கி குளிக்கிறவங்க குளிக்கலாம், இல்லை உங்களுக்கு போட்டில் போகணுன்னாலும் போய்க்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஊறிது இல்ல தண்ணியில.
இங்கே அது இல்லாமல் இங்கே இங்கேயும் மீன் செய்வாங்க. நம்ம அப்படியே வாங்கிட்டு கூட இந்த பரிசல்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலாம். அந்த மாதிரி ஏன்னா 4 பீஸ் 100 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் விற்றாங்க.
அதை எடுக்காம விட்டானே.
பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு அட்வென்ச்சர் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது.
மீன் சமைச்சு வச்சிருப்பாங்க.
மிஸ் பண்ணக்கூடாது இந்த மாதிரி வந்தோம்னா. ஏன்னா நாளையிலேருந்து கிடையாதுங்கிற
4 பீஸ் 100 ரூபாய்.
வெக்கமா இல்ல?
போது எங்களோட அதிர்ஷ்டம்,
இல்லையே.
போட்டோ குடுறா.
நாங்கள் வந்தோம், இப்போ போட்டு போயிட்டோம், ஜாலியாக இருக்குது. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த திட்டில் நின்றுட்டு அவரை என்டர்டைன்மெண்ட் பண்ணி அதில் காசு வாங்குறாரு. இப்படி அவர் அந்த ஆடிட்டு இதில் டான்ஸ் பண்ணார். அது இல்லாமல் ஒரு ஜாலி மூமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வரவங்க கிட்ட காசு கேட்குறாரு. காசு அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அதை வாங்கிக்கிறாரு. Just fun.
Bullet step போட்டு நான் காசு வாங்குவா? அவர்கிட்ட கொடுத்துடலாம்.
இந்த இடத்துல பாருங்க, சின்ன அருவி ஒன்று இருக்குது.
மீன் பாருங்க, அந்த இதுல இருந்து எகிறது.
அந்த அருவிக்கு மேலே மீன் தானாகவே மேலே குதிக்குது. அதை பார்க்கவும் எங்களுக்கே ஒரு ஜாலி மூடாயிருச்சு. இப்போ என் கூட வந்தவங்க வந்து பாருங்க,
ரூபா.
ஆ,
நாங்கள் அங்கே மீன் சாப்பிடாம வந்தாங்கன்னா இங்கே மீன் வேணும்னா இங்கே வாங்கி தருவோம்.
நாங்கள் அங்கே சை கொடுத்தவங்க கேட்டுண்ணா,
அதே போதும், அது சாப்பிட்டா போதும்.
அதுக்கே 1000 ரூபா வாங்கிட்டாங்கண்ணா.
சப்போஸ் மீன் எனக்கு தரல, இங்கே
ஓகே ஓகே ஓகே.
இவங்களாம் எங்க இருந்து நான் வராங்க?
வந்து மீன் சாப்பிடலாம், இங்கே சாப்பிடலாம்.
எப்படி எப்படி வருவாங்க இவங்க? இவங்க போட்ல தான் வருவாங்களா?
எல்லாம் இந்த ஊருக்காரங்க தான்.
இப்போ நாங்கள் வரோம் பார்த்தீங்கன்னா, அங்கே லாஸ்ட் பாருங்க, அந்த வழியெல்லாம் இங்கே தொங்கப்பாலம் ஒன்று இருக்குது.
ஆமாம்மா. ஆ ஆ
அந்த தொங்கப்பாலம் வழியாக நடந்து இப்படி வந்துடுவாங்க. இங்கே லோக்கல் மட்டும் விடுவாங்க, டூரிஸ்ட் விட மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே.
டூரிஸ்ட் எதுவுமே கிடையாது, லோக்கல் மட்டும் விடுவாங்க.
இப்போ இவங்களாம்
இங்கே நம்ம மாதிரி வந்தவங்க உங்களை ஊர் நம்ம மேலே நின்று போட்டு வீடியோ எடுத்து வாங்க.
ஓ
ஒரு இதான் வந்து கர்நாடகா பார்டர் பஸ் ஸ்டாண்டு இதில் தெரியா படிக்கிட்டு மேலே ஏறும் பார்டர் பஸ் ஸ்டாண்டு, அந்த பக்கம்
ஆமாம்.
கர்நாடகா பஸ் ஸ்டாண்டா?
கர்நாடகா பார்டர் பஸ் ஸ்டாண்டு. அந்த பக்கம் இந்த மாதிரி டூரிஸ்ட் வரவங்க அவங்க தனி போட் இருக்கு.
கண்ணு தெரியல கைஸ்.
ஓ, இப்போ அவங்களும் டூரிஸ்ட் வராங்க இருக்காங்க, ஓட்டுறாங்களே, போட் ஓட்டுறாங்களே, மஞ்சள் கலர் பாடுறா, அவனுக்கு கண்ணு தெரியலண்ணா
அவங்க வர மாட்டாங்க. டிரைவருக்கு மஞ்சள் சட்டை
மஞ்சள் ட்ரெஸ் வந்து
பாவம்.
அவங்க சிஎஸ்டி நான் கண்ணு தெரியாது, நான் தண்ணி வேற பட்டுருச்சு.
கர்நாடகாவோட டூரிஸ்ட் ஸ்பாட்டு.
என்ன?
ஏன்னா மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டவங்க வந்து
உங்க வேட்டியை தொடச்சிக்கிட்டுமா?
ஆமாம், கர்நாடகா டூரிஸ்ட் போட்டு அவங்க ஏழு டிரைவர்
கர்நாடகாவோட டூரிஸ்ட் ஸ்பாட். அவங்க ப்ளூ வந்து நம்மது தமிழ்நாடானா?
உங்க வேட்டியை தொடச்சிக்கிட்டுமா?
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் தோட்டிங்களா
அண்ணன் தான் நினைச்சாரு.
வேற எங்க இருக்குது?
இங்க இருக்குதானா?
டிரைவர்.
சூப்பர்ண்ணா. இதே கர்நாடகா கிட்ட கேட்டா தொடக்கி விட்டுருக்க மாட்டாரு.
கைஸ் இதுல பாருங்க, ரெண்டு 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 ஸ்டேட்ல இருக்கிற ஆளுங்களும் வந்து இதுக்கு வந்திருக்காங்களாம், வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்திருக்காங்க.
தண்ணியே இந்த தண்ணியே அடிக்க மாட்டாங்க.
ஒன்று ப்ளூ போட்டிருக்கவர் வந்து நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்களாம், எல்லோ கலர் போட்டிருக்கவங்க வந்து கர்நாடகா ஆளுங்க.
மும்பை.
அதோ கர்நாடகா ஆளுங்க வரதுக்கான வே அந்த பக்கம் இருக்கு.
ம்.
அங்க ஸ்டெப்ஸ் நான் ஜூம் பண்றேன், கிளியரா இருக்கும் பாருங்க. அவரு ப்ரோ
ஆவ், செம்மையா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக குளிச்சுட்டு இருக்கிறதுலேருந்து எல்லாமே ஜாலியாக இருக்குது. இறங்கி குளிக்க டைம் இல்லை எங்களுக்கு, அதனால நாங்கள் கிளம்புறோம். இதெல்லாம் பாருங்கள், சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ்,
காய்ஸ் மறக்காம நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு குளியல்
ஜாலியாக இருக்கும். இங்கே ஆழம் இல்லை, அங்கே தான் ஆழம் அதிகம், இங்கே ஆழம் இல்லை.
மீன் தெரியுதுன்னு சொல்லி தண்ணி
இந்த இடத்துல தான் நிறைய படம் எடுத்திருக்காங்க. சின்ன பழைய காலத்து படத்துல இருந்து இந்த படத்துல நிறைய ராவணன்,
இந்த ராவணன்ல இவரு குளிச்சாரு, விக்ரம் குளிச்ச இடம் தானே இது?
ஆமா,
நான் இதுலயே எடுத்து எடுக்கலாம்.
சரத்குமார் படம் கூட இதுல தான் எடுத்து, சூரியன் படம் எடுத்தாங்க, முதல்வன்.
என்னன்னா ரிதம்.
ஆமா, ரிதம் ரிதம்.
ஆமாமா, நதியை சாங் வருதா?
நான் இந்த 1 2 3 சொல்லி ஜம்ப் அடிப்பாங்களே, சூசைட் ஸ்பாட், சூசைட் ஸ்பாட் அது எங்க?
அது எடுத்தது. அப்புறம் இது எடுத்தீங்க தான் கமலஹாசன் இந்தியன் எடுத்தீங்க தான்.
Indian
Indian First பார்ட்டா?
First part.
ம்,
ஓ
கமல் எகிரி குதிப்பார்ல, அந்த சீன் அங்க எடுத்தது தான்.
ஆமா.
வேற லெவல்.
ஏய், இன்னொரு டைம் மீன் இருக்கா எட்டி பாரு.
மீன் நான் பாரு,
சூப்பர்.
மீன் தெரிஞ்சிச்சா?
அண்ணா போன் இருக்கு,
மீன் இங்கே தெரிஞ்சிருச்சா?
இங்க தெரிஞ்சிருச்சுண்ணா. மீன் இருக்குதுண்ணா, அண்ணா மீன் இருக்குதுண்ணா, போதுண்ணா.
போதுண்ணா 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 போடணா அள்ளி போடணா.
தாராளமா தண்ணி அடி.
ஐயோ
தெய்வ
முடிச்ச உடனே மசாஜுக்கு வந்தோம். 800 சொல்லி 650க்கு முடிச்சு இப்போ பாடி மசாஜ் பண்ண வந்தோம். இவர் பேர் வீரமணி குணான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ண ஆரம்பித்தாங்க. ஸ்டார்டிங் எங்களை விட்டுட்டு இவனுங்க பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தானுங்க. எனக்கு வச்சு அப்படியே சுழிச்சு விட்டுட்டாருன்னு சொல்லலாம். இல்லாத வழியை கொண்டு வந்து அதுக்கப்புறம் ரிலீஃப் பண்ணி விட்டாங்க. சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப நாள் கழிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சது ஜாலியாகவும் இருந்தது.
சுரேஷ்ண்ணா எப்படி இருக்கு? சுரேஷ்ண்ணா
அது அந்த தண்ணிக்கு அதுவும் செம்ம ஜில்லுன்னு ஒரு இது ஃபோர்ஸ், அந்த வந்த ஃபோர்ஸுக்கு சூப்பராக இருந்ததுங்க.
கை புள்ள
நீங்கள் என்ஜாய் பண்ணுற வேண்டியதில் எண்ணெய் மசாஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பண்ணிக்கோங்க இங்கே வரும்போது. என் கூட வந்தவனுக்கெல்லாம் இப்போ அல்லு கலண்டுருச்சு. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா சினி அருவின்னு பேர்.
அப்படியே வந்து இப்போ வந்தா ஆயில் மசாஜ் முடிச்சாச்சு.
இதுக்கு குளிக்கிறதுக்கு 10 ரூபா வாங்குறாங்க.
முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த சினி அருவி, இந்த சினி அருவியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே போய் சாப்பிட்டுட்டு நேராக வர்றது தான்.
இந்த 10 ரூபா வாங்கிட்டு தான் நம்மளை குளிக்கவே விடுறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவும் இருக்குது, பாதுகாப்பாகவும் இருக்குது.
என் கூட வந்தவங்கள இவனுங்க தான் இப்போ பாடி மசாஜ் ஆரம்பித்து முழுசாக பண்ணி விட்றாங்க.
அங்கங்கே அந்த இது மாதிரி ஸ்டாப் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இவனுங்க எண்ணெய் தேய்ச்சி முடிச்ச உடனே நாங்கள் குளிக்க போனோம். அதுக்கப்புறம் தான் எங்களோட இது. இந்த சடக்கு எடுத்தாங்க பாருங்கள் சாமி.
நல்லா இருந்துச்சா?
இந்த ஹெட் மசாஜ் பண்ணது எல்லாமே ஓவரால் சூப்பராக பண்ணாங்க.
ஆ, எப்படி இருக்கு?
வீரமணியா
ரொம்பவும் அருமையாக இருந்தது.
அண்ணன் பேர் வீரமணி. ஃபுல் பாடி மசாஜுக்கு லோ ப்ரைஸ் வாங்குறாரு. இப்போ ஸ்டார்டிங் வந்து வெறும் இதில் மசாஜ் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ஆயில் மசாஜாம்.
பண்ண கேப்பில் இந்த அருவிக்கு பக்கத்தில் வந்தேன். இதோட சவுண்டை மட்டும் கேளுங்க, ஸ்லோ மோஷனில் அருமையாக இருக்கு.
சாப்பிட போகிறோம், சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம்.
நிக்கணும்.
சாப்பிட்டு போய் காரில் தூங்கினோம்னா அவ்வளோதான்,
எப்படியும் எத்தனை மணிக்கு எந்திரிக்குமோ அப்பதான் கை கீழே.
கிளம்புறது. பாய் பாய்.
யா யா வெயிட்டிங்
ஃபைனலாக சாப்பாடு பார்த்துக்கோங்க. அம்மா தாயே பிச்சை போடுங்க. சாப்பிட போகிறோம்.
ஹலோ. ஆ, கான்ஃபிடன்ஸ் கால்ல விக்கி இருக்கான்.
ஆமா.
சாப்பாடு பொறுமையாக அழகாக ரசித்து சாப்பிட்றீங்க.
சேலம்லேருந்து ஒகேனக்கல் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கே கிளம்புறோம். ஒரு 12 மணிக்கு மேலே வந்தோம். இப்போ மணி 6 மணி ஆகுது. 6 மணிக்கு நாங்கள் கிளம்புறோம். இந்த மாதிரி சண்டேஸில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து இங்கே என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவும் இருக்குது.
ஒரு 500 இருந்தா அனுப்பிச்சு கையில வச்சிருந்தேன், அதுதான் கேட்டேன்.
அது இல்லாமல் நீங்கள் எதுக்கு வந்தாலுமே மொதல் விலையை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு எதாக இருந்தாலும் இது பண்ணுங்கள்.
இல்லை பரவாயில்ல, வாங்கிட்டேன்.
ஏன்னா ரொம்ப சாப்பிட்டு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா இவங்க 1000 1500ன்னு கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுங்கள். ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸு, அது இல்லாமல் ரிலேட்டிவ்ஸு, உங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இன்னும் மரண மாசாக இருக்கும். போட்டிங் கண்டிப்பாக போயாகணும். மேபி நான் நாளையிலேருந்து போட்டிங் கிடையாதுன்னு நினைக்கிறோம். போட்டிங்லாம் நிறுத்திட்டாங்க, இப்போ தண்ணி ரொம்ப அதிகமாக வருதுன்னு. எப்போ இதுக்கு மேலே தண்ணி வருதுங்கிறத அவங்களே அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங் போகலாம். நார்மலாக குளிக்கிறது குளிக்கலாம், ஆனால் போட்டிங் போகிறது முடியாது. இப்போ போட்டிங் போன எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் எங்கள் கூட இருந்தது, எங்களுக்கு டிரைவர், எல்லா மாணவர், தாயுமானவர். இது கட் பண்ண
செம்ம ஃபண்டே, நல்லா ஜாலியாக போச்சு சண்டே. இந்த மாதிரி சண்டே நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடாக வந்தனால நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்லா ஃபுல்லாக மசாஜ் பண்ணிட்டு ஃபுல்லாக ஒகேனக்கல் வாங்க. ஒரு நாள் ட்ரிப்பு சூப்பராக இருக்கும். ஒரு நாள் ட்ரிப்புக்கு கரெக்டான பிளேஸ் வந்து ஒகேனக்கல் தான். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தால் வாங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் மார்னிங் சீக்கிரமாக வந்துருங்க.
ஆமாம் ஆமாம், கார் பார்க்கிங் கொஞ்சம் ப்ராப்ளம்,
பார்க்கிங் ப்ராப்ளமாக இருக்குது. கார் பார்க்கிங்கோசரமே கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்க. கார் பார்க்கிங் அது இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரம் வந்தோம்னா நல்லா ஜாலியாக இன்னும் குளிக்கிறதுக்கு டைம் இருக்கலாம். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தனால குளிக்கிறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
டைம் லேட் ஆகிடுச்சு.
ஏன்னா எங்களுக்கு தான் இந்த பையன் பேஷண்ட்டாக இருக்காரா, அதனால் கொஞ்சம் நாங்கள் டைம் எடுத்து கொஞ்சம்
போட்டிங் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
பேஷண்ட் நான்
மன
பொறுமையாக பண்ணோம்.
இல்லப்பா.
சரிங்களா?
வளர்ச்சிக்குரிய பையன் அவன்.
தலை வலிக்குதுன்ட்டான், உடம்பு வலிக்குதுன்ட்டான், மன உளைச்சல் வேறு.
மன வளர்ச்சி.
இதெல்லாம் தீர்றதுக்குன்னா இப்போ நாங்கள் ஒகேனக்கல் வந்திருக்கோம். அடுத்தது கொடைக்கானலில் சந்திக்கிறோம்.
எனக்கு.